Hallelujah, praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நேசரின் வார்த்தை என்ன அப்படின்னு பார்க்கலாமா? ரோமர் எட்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனம், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆமென். இந்த நாள்ல இந்த வார்த்தையின் மூலமா இந்த வீடியோ பார்க்குற உங்ககிட்ட ஆண்டவர் பேச போறாருங்க. விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். என்ன சொல்றாரு? அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, அதாவது நமக்கு எல்லாமே என்ன பண்ணுது, நன்மைக்கு ஏதுவாக தான் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. ஆமென். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு போராட்டம், காரியம், பிரச்சனை, தோல்விகள், அவமானம் இதெல்லாம் நடக்குது, இதெல்லாமே நன்மைக்காகவான்னு கேட்டீங்கன்னா ஆமென். தேவன் நம்ம வாழ்க்கையில எதை அனுமதிச்சாலும் நம்மளோட நன்மைக்காக தான் செய்வார். சம்டைம்ஸ் நம்ம நம்ம வந்துட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சிருப்போம் சில காரியத்துக்காக, அதை நம்ம வாழ்க்கையில அனுமதிச்சிருக்க மாட்டாரு. ஏன் இந்த காரியம் எனக்கு வாய்க்கலை, ஏன் இந்த காரியம் எனக்கு மட்டும் நடக்கலை, எனக்கு மட்டும் ஏன் ஒரே போராட்டம் பிரச்சனையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கா கதறியிருப்போம் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் அப்படியே அமைதியா இருப்பார், அனுமதிக்காம இருப்பார். அந்த காரியமும் நம்மளோட வாழ்க்கையில நன்மைக்காகத்தான் ஆண்டவர் என்ன செய்யறாரு, அனுமதிக்காம இருக்கிறாரு. தேவன் அனுமதிச்ச காரியமும் நம்ம வாழ்க்கையில நன்மைக்குத்தான், அனுமதிக்காத காரியமும் நம்ம வாழ்க்கையில நன்மை நன்மைக்கு தான், நம்மளோட நல்லதுக்காகத்தான் என்ன செய்யறாரு தேவன் அப்படி செய்யறாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம், ஆண்டவர்கிட்ட அழுறோம், கதறோம், கண்ணீர் விடுறோம். ஏன் ஆண்டவர் இதை எனக்கு வாழ்க்கையில போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் மேல கோவ கூட படுவோம். அப்படித்தானே? அப்படி நம்ம இருக்கக்கூடாது. மத்தேயுல ஏழாவது அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுல ஆண்டவர் சொல்றாரு, உங்களிடத்துல எந்த மனுஷனாலும் தன்னிடத்துல அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா? மீன் கேட்டா பாம்பு கொடுப்பானா? பொல்லாதவர்களாகி நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்கும் போது பரம தகப்பன் உங்க மேல உங்களுக்காக நான் ஜீவனையே கொடுத்தேன், உங்களுக்காகத்தான் நான் உயிரை கொடுத்த ரத்தம் சிந்தினேன், உங்களுக்காக நான் என்ன செய்வேன், நன்மையை தரமாட்டேனா, உங்களை நான் ஆசீர்வதிக்க மாட்டேனா, நான் எதை பண்ணாலும் உங்க நல்லதுக்காகத்தான் பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆமே. நம்ம வந்துட்டு அடிக்கடி சிம்பிளா நம்ம என்ன பண்ணிடுறோம், அவரை காயப்படுத்துற மாதிரி பேசிடுறோம். நம்ம வார்த்தையினால போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சிடறோம், நம்ம என்ன செஞ்சிடறோம், அவரோட அவர் அன்பா நம்ம கிட்ட பேசும்போது ஐயோ அப்படித்தான் எனக்கு இது, நானே முன்னாடி பல முறை அப்படிலாம் நடந்திருக்கிறேன். ஆனா இன்னைக்கு நினைச்சு பார்க்கும்போது இந்த வசனத்தெல்லாம் நம்ம வாசிக்கும் போது ஐயோ எவ்வளோ அன்பா இருக்கிறாரு, நம்ம இப்படி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கஷ்டமா இருக்கும். நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, தேவன் என் வாழ்க்கையில அனுமதிச்ச காரியமும் நம்ம நன்மைக்கு தான், அனுமதிக்காதுன்னா ரொம்ப ரொம்ப நன்மைக்காகத்தான் அவர் என்ன செய்யறாரு செய்யறாரு. நம்ம அவரை மட்டுமே நோக்கி பார்க்கணும், அவரை மட்டுமே நேசிக்கணும். ஆமென். God bless you.